நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி அரசாங்கம் வந்து படித்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு பிரதம மந்திரியின் இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லி, இன்டர்ன்ஷிப்னா பயிற்சி முகாம் திட்டம் வந்து புதுசாக இன்றைக்கி அக்டோபர் மூணாம் தேதி ஒரு போர்ட்டல் லான்ச் பண்ணுறாங்க. அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட பயிற்சி. அது எப்படின்னா, நல்ல ஒரு ஐநூறு கம்பெனிகள், டாப் லெவல் கம்பெனிகளை செலக்ட் பண்ணி இவங்க இந்த போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணுற இளைஞர்களை, வயது வந்து இருபத்தோரு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். அது ஏழைகள் தகுதின்னு எப்படி பார்க்குறதுனா, அரசு ஊழியர் பிள்ளைகள், மிக அதிகமான வருமானம் உள்ளவங்க, அவங்களுக்கெல்லாம் அது எலிஜிபிலிட்டி கிடையாது. ஏன்னா அரசாங்கம் வந்து மாத பயிற்சி தொ தொகையாக, அதாவது ஸ்டைபண்ட் வந்து ஐயாயிரரூபா வந்து அந்த இளைஞர்களுக்கு கிடைக்கும். இதில் பயிற்சி முகாம் சேர்றவங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் பயிற்சி. எப்படின்னா, இந்த கம்பெனிகளில் யார் யார் ப்ரொஃபஷ்னல் டிகிரி, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஐஐ ஐடிஐ படி, I I T, Indian Institute of Technology, Indian Institute of Management, இந்த மாதிரி படித்தவங்களுக்கெல்லாம் இது கிடையாது. அவங்கெல்லாம் பெரிய லெவலில் போகலாம். மற்ற கிராஜுவேஷன், மற்றது டிப்ளமா படித்தவங்களாம் இதில் வரலாம். ஐடிஐ படித்தவங்க இதில் வரலாம். வயது வந்து இருபத்தோரு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். வேறு எங்கும் வேலை இல்லாமல் இருக்கணும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கலாம், அவங்களுக்கு தேவையில்லை. வேலை இல்லாத இளைஞர்களாக இருக்கணும். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸு, அதை டீட்டெயிலாக பார்ப்போம். அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டமே ட செலக்ட் பண்ணும் யார் யாரை எடுக்கிறோம்னு சொல்லி. ஏன்னா அஞ்சு வருஷத்தில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து பண்ணுறதுக்கு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அக்டோபரில் இப்போலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மாதம் ஐயாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு பயிற்சி முகாம். உங்களுக்கு அந்த எந்த கம்பெனியில் உங்களை இன்டர்ன்ஷிப்பாக சேர்க்குறீங்களோ அந்த கம்பெனியில் வேலை பயிற்சி. ஸோ நீங்கள் வேலை தெளிவாக தெரிஞ்ச பிறகு அந்த கம்பெனிலே வேலைக்கும் சேர்ந்துக்கலாம். இல்லை அந்த அனுபவத்தை வைத்து மற்ற கம்பெனி வேலைக்கும் போகலாம். சுயமாகவும் நீங்கள் உற்பத்தி செய்கிறதுக்கும் பண்ணலாம். எல்லா வயதுக்கும் அது பயன்படும். ஒரு வருஷ பயிற்சி. ஸோ இது வந்து ஆன் the job training சொல்லுவாங்க, அதாவது வேலையோட ஒரு பயிற்சி. இதுக்கு அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபா ஸ்டைபண்ட் கிடைக்கும். எப்படின்னா, அரசாங்கம் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் கொடுக்குது. ஐநூறுரூவா அந்த கம்பெனி, எந்த கம்பெனியில் இவங்க செலக்ட் பண்ண ஒரு ஐநூறு கம்பெனிகளில் ஏதாவது ஒரு கம்பெனியில் தான் இது போடுவாங்க. அவங்க வந்து அவங்க கம்பெனிலேருந்து வெறும் ஐநூறுரூவா கொடுத்தா போதும். அதுவும் பொதுவாக பெரிய கம்பெனிகளுக்கு, இந்த மாதிரி செலக்ட் ஆகிறவங்களாம் பெரிய கம்பெனிகள், கம்பெனிகளுக்கு வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஎஸ்ஆர்னு சொல்லி ஒரு ரெண்டு பர்சன்ட் அவங்க செலவழிக்கணுங்கிறத பற்றி முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த தொகையிலேருந்து ஐநூறு கொடுக்கலாம். ஏன்னா அந்த ரெண்டு பர்சன்ட் வந்து இன்கம் டேக்ஸ் அவங்க கணக்கு காட்டும்போது அப்படி சமூக முன்னேற்றத்துக்காக செலவழிச்சிருந்தாங்கன்னா அதை செலவு கழிச்சிக்கலாம்னு ஒன்று இருக்குது. அதில் இந்த ஐநூறு அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு நூறு பேர் எடுக்கிறாங்க, ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா அந்த சிஎஸ்ஆர் செலவுகளில் அவங்க அதை சேர்த்துக்கலாம்.
ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுத்தா தான் மற்ற அவங்களுடைய மற்ற கம்பெனியுடைய செலவில் சேர்க்கணும் ஒழிய சிஎஸ்ஆர் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க செலவில் ஐநூறு வரைக்கும் கொடு ஐநூறு கட்டாயம் கொடுத்தாகணும். அது அந்த செலவில் சேர்த்துக்கலாம்னு அர்த்தம். அரசாங்கம் நாலாயிரத்தி ஐநூறு கொடுக்கும். மொத்தமாக இந்த ஸ்டைப்பண்டில் சேர்ந்தவங்க, வேலைக்கு சேர்ந்தவங்க, அதாவது பயிற்சிக்கு சேர்ந்தவங்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஐயாயிரம் ஐயாயிரம் கிடைக்கும். வேலைக்கான பயிற்சியும் கிடைக்கிறது. உங்களுக்கு வேலைக்கான பயிற்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட அனுபவம் கிடைச்ச மாதிரி ஆகிடுது. அந்த ஒரு வருட அனுபவத்தை வைத்து நீங்கள் அதே கம்பெனியில் வேலைக்கு சேரணும்னு சேரலாம் வாய்ப்பு இருக்கும்போது, இல்லை வேறு கம்பெனிகளில் சேரலாம், சொந்தமாகவும் தொழில் பார்க்கலாம். இதுக்கு அது போக ஒரு லம்சமாக ஒரு ஆறாயிரம் ரூபா மற்ற செலவுகளுக்காக, படிக்கிறதுக்கு வாங்க வேண்டிய செலவுகளுக்காக ஒரு ஆறாயிரம் ரூபா அரசாங்கம் கொடுக்குது. ஸோ இதெல்லாம் யார் அரசு ஊழியர்கள் உள்ள குடும்பத்துக்கு கிடையாது. எதுக்காகனா தகுதியானவங்களுக்கு மட்டும் கொடுக்கணுங்கிறக்காக. ஐஐடி ஐஐஎம்மில் படித்தவங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த மாதிரி சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்தவங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப ஹை லெவலில் படித்தவங்களுக்கு இது கிடையாது. ஏன்னா இது இது அவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வேலை கிடைக்கும். மற்ற டிகிரி படித்து, டிப்ளமா படித்து, ஐடிஐ படிச்சுட்டு சிரமப்பட்டு வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த இதில் ஒரு வருஷம் கற்றுக்கிட்டு ஐயாயிரம் ஸ்டைப்பண்டில் கற்றுக்கிட்டு நல்ல வேலை செய்யலாம், வேலைக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாற்பயம். ஸோ இதனுடைய இதே அடிப்படையில் தான் ரிசர்வேஷன் இடஒதுக்கீடும் அந்த மக்களுக்கு நீங்கள் பட்டியலில் குறிப்பிடப்பட்ட இன மக்களுக்குன்னு கொடுக்கும்போது அதில் ஒரு குரூப் ஏ ஆஃபீஸர் பிள்ளைகளை கொடுக்குறப்பெல்லாம் அதில் இருக்க மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்ங்கிறது நம்ம நம்முடைய வாதம். இது இந்த இன்டர்ன்ஷிப்புக்கு ஏன் இந்த கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்கன்னா தகுதியானவங்களுக்கு, அது மாதிரி பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள மக்களுக்கு முன்னேற்றத்திற்கு கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதில் தகுதியானவர்கள் எப்படின்னா ஏற்கனவே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்க பிள்ளைகளுக்கு வந்து அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது நம்ம கருத்து. இது இந்த உதாரணத்துக்காக அதை சொல்கிறேன். அதை பற்றி ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி செய்தால் தான் எல்லா தரப்பட்ட மக்களும் முன்னேற்றத்துக்கு வர முடியும் என்பது நம் கருத்து. இல்லைன்னா பலனை அனுபவித்தவர்கள் மட்டுமே, அவருடைய வாரிசுகள் மட்டுமே அனுபவித்த மாதிரி இருக்கும். தேவையான அந்த மக்களை மக்களுடைய வாய்ப்பை இவர்கள் பறித்து கொள்கிறார்கள் அர்த்தம். ஏன்னா இவங்க வருமானம் வசதிகள்லாம் இருக்கையில் வந்து படிக்க வைக்கிறதுலேருந்து வேலை வாய்ப்பு போராடுறது எல்லாத்துலேயுமே அவங்களால போராட முடியும். ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு எக்கனாம் தொ பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் பின்தங்கிய நிலைமைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு தான் முதல் கொடுக்கணுங்கிறது நம்ம வாதம். அந்த அடிப்படையில் இது சரி. இப்போது இந்த இதில் என்னென்ன தேவைன்னா, இதை ரிஜிஸ்டர் பண்ணுற ம பண்ணுறதுல இந்த வருஷம் மூணு லட்சம் பேருக்கு ஒரு வருஷம் பயிற்சி கொடுக்குறாங்க. ஒரு ஐநூறு கம்பெனிகளை தட்டு ஆதார் கார்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும். அந்த போர்ட்டல் கொடுக்க போகிறாங்க. அந்த போர்ட்டலில் ஆதார் கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணணும். உங்கள் இமெயில் அட்ரஸ் அதில் கொடுக்கணும். உங்கள் மொபைல் நம்பரும் கொடுக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப் அது ஆதார் கார்டையும் கொடுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது இருந்தாலும் கொடுக்கலாம். பேன் கார்டு அது இருக்குதுன்னா அது கொடுக்கணும். ரேஷன் கார்டு, இதையெல்லாம் அதில் சேர்த்தா இவங்க வந்து அந்த இன்டர்ன்ஷிப் கொடுத்து நீங்கள் அடுத்து வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது சுயமாக நீங்கள் முன்னேற்றத்திற்கும் அவங்க செய்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இவங்க இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு கோடி இளைஞர்களுக்கு இந்த வேலை பயிற்சி திறன் மே மேம்பாடு செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு. ஸோ இந்த முதல் ஆண்டில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேரை இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஈஸியாக கிடைப்பதற்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். இளைஞர்கள், வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்கள், படித்தவர்கள் இருபத்தி நாலு வயதுக்குள் இருந்தால் அவர்கள் இந்த அந்த போர்ட்டலில் போய் அப்டேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அவங்க செலக்ட் ஆகி வருவாங்க, கூப்பிடுவாங்க. அது கடந்து அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம் என்பது நம் கருத்து. எல்லோரும் பயன பயனடைய வேண்டும் இந்த திட்டத்தில். நன்றி. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.